ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனைக்கும் அதில் வந்து தீர்வுக்கு டிப்ஸ் போட்டிருப்பேன். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே என்னோடய சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்குமே வந்து தீர்வு இருக்குது. நீங்கள் வந்து எதுக்குமே பயப்படாதீங்க, எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி வீட்டில் பெரியவங்க இருந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இப்போ யாருமே பெரியவங்களை வச்சுக்கிறதும் இல்லை, பெரியவங்களும் நம்மளோட இருக்கிறது இல்லை. அதனால் நமக்கு நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப வந்து கஷ்டப்படாதீங்க. அம்மா இல்லையே, அப்பா இல்லையே, அவங்கெல்லாம் எங்கேயோ இருக்காங்களே, அம்மா அப்பாவே இல்லாமையே சில பேருக்கு இல்லாமையும் இருக்காங்க இல்லையா? என்னை வந்து ஒரு அம்மாவாக சகோதரியை நினச்சிக்கோங்க. யூடியூப் மூலமாக உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கே வந்து நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன், பண்ணி பாருங்கள். எல்லாம் ஏதோ ஒன்று வந்து உங்களை டிவைனிட்டியோட கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கும். கஷ்டமே படாதீங்க, கவலைப்படாதீங்க. வேலை, திருமண திருமண தடை, பணத்துக்கு, வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குது. ஓகேங்களா? எல்லாருக்குமே சொல்லுங்கள். இப்போ வந்து நமக்கு கடன் நிறையா இருக்குது, நிறைய பணம் வேணும், ஏதாவது ஒன்று வீடு வாங்கணும், இல்லை வீடுக்கு தடை இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம நம்மளே நமக்கு வந்து ஹீலிங் பண்ணி சரி பண்ணிக்க முடியும். அதுக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு நாலே நாலு பொருள் தான் வேணும். இது பாருங்கள், இது வந்து பட்டை, இது பச்சை கற்பூரம், இது வந்து கிராம்பு, இது வசம்பு. ஆக்சுவலாக வசம்பு வந்து இது நெய்யில் சுட்ட வசம்பு. இது அப்புறமா லாஸ்ட் இது எப்படி இதை உபயோகிக்கணுங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் அஞ்சு துண்டாக வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, உங்ககிட்ட இருக்கிற எந்த ரூபா நோட்டை வேணாலும் எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரம் தான் கிடையாது, பத்து ரூபா நோட்டாக கூட இருக்கட்டும். அதை எடுத்துட்டு அதில் இந்த பச்சை கற்பூரம், இந்த அஞ்சு கிராம்பு, இந்த பட்டை துண்டு போட்டிங்க இல்லையா, அது வச்சுட்டு இதை வந்து மடிச்சிடுங்க. ஜஸ்ட்டு மடித்தா போதும், ரொம்ப இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. கிரா இது வந்து பட்டை வந்து சின்ன துண்டாக போட்டுட்டா கூட போதும். போட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்களுடைய ஆசை என்னவோ, உங்களுடைய கோரிக்கை, ஒரு திருமணத்துக்கு போகிறீங்க, அந்த போ வரன் பிடிச்சிருக்கு, அது நிறைவேறணும், இல்லை வந்து உங்களுக்கு பணம் வேணும், இல்லை உங்களுக்கு வில்லா வேணும், உங்களுக்கு நிறையா சொத்து சேரணும், இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு வியாபாரத்தில் ஒரு ஆர்டர் வேணும், இன்டர்வியூக்கு போகிறீங்க அந்த வேலை வேணும், எதுவாக இருந்தாலும் அதை வந்து இந்த மாதிரி எழுதிக்கோங்க. நான் வந்து சும்மா வந்து எனக்கு இரண்டு பெரிய சொந்த வீடு வேண்டும்னு எழுதியிருக்கேன். இதில் என்ன பண்ணுங்கன்னாக்கா, இது வந்து பசு நெய்யில் சுட்டிருக்கேன். இது இந்த வசம்போட இதை வந்து தூளை வந்து இதில் போடணும். ஜஸ்ட் தூள் போட்டால் போதும். இந்த பாருங்க, இவ்வளோ போட்டால் போதும். தூள் கிட்ட போட்டுரும். இந்த மாதிரி தூள் போட்டுட்டு இதை வந்து இதுக்குள்ளே வச்சுட்டு மடிச்சிடுங்க.
மடிச்சுட்டு சுக்கிரஹோரையில் வெள்ளிக்கிழமை இதை பண்ணுங்க. இதை என்ன பண்ணணும்னா உங்கள் பர்ஸுலேயோ உங்கள் வீட்டு பீரோலையோ வச்சுடுங்க. பீரோ எப்போவுமே கிழக்கு பார்த்து தான் இருக்கணும், வடக்கு பார்த்து தேவை கிடையாது, கிழக்கு பார்த்து தான் இருக்கணும். இந்த மாதிரி மடித்து வச்சுருங்க. இந்த கோரிக்கை நிறைவேறணுன்னா நீங்கள் அடுத்த கோரிக்கையை பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் வைக்கும் பொழுது என்ன ஆகும்னாக்கா, இது உள்ள நான் வந்து வீடு வேணும்னு இருக்கேன், அதற்கான வழிமுறைகள்லாம் நல்ல விதத்தில் நம்ம உழைக்கும் போது அதுக்கான வழிமுறைகள்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும், பணம் சேர ஆரம்பிக்கும். எப்படி வந்து அந்த வில்லாவை வாங்குவதற்கான அந்த வழிகள், இந்த ரெண்டு வீடு வாங்குவதற்கான வழியெல்லாம் நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம கையில் வந்து சேரும். நமக்கு வந்து மைண்டில் வரும், இல்லைனாக்கா நம்ம வியாபாரம் பெருசாகும், பண வரவு அதிகரிக்கும், அந்த மாதிரி வரும். இதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் கடனை அடைக்கிறதுக்கு எழுதிக்கலாம், பணம் வர்றதுக்கு எழுதிக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். ரொம்ப எளிமையான மெத்தடு, இதை பண்ணி பாருங்கள். ஈஸியாக உங்களுக்கு வந்து உங்களுடைய கோரிக்கை எல்லாத்தையுமே நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். ஒவ்வொன்றா பண்ணுங்கள், ஒரே நாளில் உட்காந்து ஒரு பத்து பேப்பர் மடித்து வைக்காதீங்க, ஒன்று ஒன்றா பண்ணணும். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது வந்து உங்களுக்கு ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் என்னை ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.